உலகெங்கும் வாழும் NextGen ஆன்மீக நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி பன்னிரெண்டு ராசிகளுக்கும் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சியோட சிறப்புகள் என்ன, குருனா யார் அப்படின்னு பார்க்கும்போது, குரு காலபுருஷனுக்கு பாக்யாதிபதி. அப்போ அனைத்து விதமான பாக்கியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும்னா அதுக்கு முதல்ல உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல இடத்துல இருக்கணும். அப்படி இல்லை இருக்குது அதுக்கப்புறம் ஆனாலும் கோச்சாரத்தில் நல்ல இடங்களில் உங்கள் ராசிக்கு வரும்பொழுது அவர் மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுக்க போகிறாரு. இந்த பாக்கியம்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, முதல்ல படிக்கக்கூடிய காலகட்டத்தில் படிப்பு, வேலை சம்பந்தமான விஷயங்களுக்கு வேலை, அதே மாதிரி திருமணம், குழந்தை பேர், வீடு வாங்கிறது, இடம் விற்கிறது, வீடு கட்டுறது, அது மட்டும் இல்லாமல் தொழில் சம்பந்தமான விஷயங்கள், அதே போல் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நடக்கக்கூடிய சுபமான நிகழ்ச்சிகளுக்கு, ஏன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடிய இயற்கை சுபகோள், அதனால் ஒவ்வொரு ஜாதகத்திலையும் இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய இயற்கை சுபகோள் நல்ல இடத்துல இருக்கும்போதும் கோச்சாரத்தில் நல்ல இடத்துல வரும்போதும் நிறைய சுப நிகழ்ச்சிகள் ஒரு வீட்டில் நடக்கும், சுபமான நிகழ்ச்சிகள், மகிழ்ச்சிகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும். அதே போல் இந்த குருன்னு சொல்லக்கூடியவர் ஜோதிட சாஸ்திரத்தை தனக்காரகன், பணத்தை வாரி வழங்கக்கூடியவர், பொருளை வாரி வழங்கக்கூடியவர், எல்லா விதமான வசதிகளுக்கும் காரகர் இந்த குரு பகவான் தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குது. இந்த குரு பெயர்ச்சி இந்த வருஷம் சரியில்லை அப்படின்னா அடுத்த வருஷம் சிறப்பாக இருக்குது. அதே போல் குருவுடைய பார்வைகள் ரொம்ப முக்கியம். குரு குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு அதிக பலன். அப்போ பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சில ஜாதக சில ராசிகளுக்கு நல்ல இடத்தையும் சில ராசிகளுக்கு கெட்ட இடத்தையும் பார்ப்பார். அப்போ பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு குரு பெயர்ச்சி ஒரு மாற்றத்தை கொடுக்குமா சார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்த குரு பெயர்ச்சி ஒரு மாற்றத்தை கொடுத்துட்டு தான் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் சில காலகட்டங்கள் சில வருஷங்கள் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு மிக மிக முக்கிய காரகராக இந்த குரு பகவான் இருக்கிறார். அதனால் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி எல்லாருக்குமே நல்லது தான் கொடுக்கும். என்ன சில சில ராசி என்பவர்களுக்கு இந்த ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்தை குரு தொடர்பு கொள்ளும்போது சில நெகட்டிவ் நடக்கும். அதெல்லாம் டீட்டெயில்டாக ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். மிதுன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிட நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திர அன்பர்கள். இந்த mithunam அப்படின்னா புதன் ஆட்சி பெறக்கூடிய வீடு. அதனால் பையன் பயங்கரமான புத்திசாலிகள், இயற்கையாகவே நகைச்சுவை பிரியர்கள். அதே மாதிரி உங்களை மாதிரி ஒரு விஷயத்தை நுணுக்கமாக அழகாக இயற்கையாக செய்யவே முடியாது. அந்த மாதிரி திறன் படைத்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் பதினைந்தாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்கள் ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார்.
இந்த ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது, சில நெகட்டிவ்ஸ் இருக்குது. அதை நம்ம பார்க்கலாம். இந்த ராசிக்கு குரு பகவான் வரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனதளவில் மாற்றம் வரும், உடல் அளவில் ஒரு மாற்றம் வரும், எண்ணங்களில் நிறைய மாற்றங்கள் வரும், முக்கியமாக இடம் மாற்றம் வரும். அந்த இடம் மாற்றம் வரக்கூடிய காலகட்டத்தில் வாய்ப்புகள் வரும். அதை வாய்ப்பை பயன்படுத்திட்டிங்கன்னா மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இரநூறு சதமான பலனை கொடுக்க போகுது. சார் அப்போ நான் ஊர் மாறலான் இருக்கேன், மாறிடலாமா சார்? கண்டிப்பாக மாறுங்க. இடம் மாறலான் இருக்கேன், மாறலாமா சார்? கண்டிப்பாக மாறுங்க. ஒரு வீடு மாறலான் இருக்கேன், மாறலாமா சார்? மாறுங்க. வெளிநாடு போகலான் இருக்கேன், போகலாமா? கண்டிப்பாக போகலாம். அதற்கான வாய்ப்புகள்லாம் வருமா? அடுத்த கேள்வி அப்படி தான் கேட்பாங்க. ஏன்னா அவங்க பயங்கர புத்திசாலி. அந்த வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும், அதை பயன்படுத்துங்க, சிறப்பாக இருப்பீங்க. அந்த வாய்ப்புகள் வரும்போது என்னென்னா சில கண்டிஷன்ஸோடு வரும். அங்கே தான் நீங்கள் வரும் வாய்ப்பு வரும்போதே பார்த்தீங்கன்னா அது எல்லாமே பாசிட்டிவாக இருக்காது, அதில் சில குறைபாடுகள் இருக்கும். ஒரு வேலைன்னு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வெளியூரில் வேலை வேலைக்கு போகிறீங்க, அங்கே போகும்போது என்ன ஆகும், இங்கே வாங்குற சம்பளமும் அங்கே வாங்குற சம்பளமும் ஒரே மாதிரி இருக்கும். அங்கே போனால் செலவாகுமே சார், நான் என்ன சார் பண்ணுறது? அதை பற்றி கவலைப்படாமல் போங்க, சிறப்பாக இருப்பீங்க. அதே போல் வெளிநாடு போனால் அங்கே வந்து சம்பளம் ஒன்றும் பெரிய சம்பளம் இல்லை சார், கொஞ்சம் கஷ்டம்லாம் இருக்குது, அந்த கண்ட்ரி கிளைமேட் சரியில்லை, அங்கே போனால் இவ்வளோ செலவாகும் அப்படிலாம் யோசிப்பீங்க. ஏன்னா அந்த புத்திசாலித்தனம் அங்கே வந்து வேலை செய்யும். அப்போ என்ன பண்ணணும், முதல்ல போங்க, உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஓகேவாக இருக்குது அப்படின்னா போங்க. கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு நினச்சி அதை ட்ரை பண்ணாதீங்க. அதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் இப்போதைக்கு குறைவு. குரு அடுத்த பயிற்சிக்கு அப்புறம் தான் அந்த வாய்ப்பை கொடுப்பார். ஆனால் இந்த இடமாற்றம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது, அதை மட்டும் நான் வச்சுக்கோங்க. அதே போல் நீண்ட நாளாக வேலை இல்லாதவர்கள் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் இருக்கிற இடத்துல வந்து வெளியில் தேடுங்க, அப்போ தான் கிடைக்கும். நீண்ட நாளாக வேலை மாற்றம் செய்ய முடியாதவர்கள் ஊர் மாதிரி வேலை தேடுங்க, சிறப்பாக கிடைச்சிரும். அதே போல் தொழிலில் தொழிலில் ஒரு மாற்றம் பண்ணியே ஆகணும். நீங்கள் ஒன்றுமே கிடையாது சார், நான் எப்படி சார் ஆஃபீஸை எப்படி சார் மாற்றுறது, ஃபேக்ட்ரி எப்படி சார் மாற்றுறது, உண்மையிலே கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்ல. நீங்கள் என்ன பண்ண, அங்கே இருக்கிற டேபிள் சேரையே மாற்றுங்க, உங்களுடைய பொசிஷனே மாற்றுங்க, உங்களுடைய ரூமை மாற்றுங்க. நீங்கள் வேறு ஒரு கார்னரில் உட்காந்து மாறி உட்காருங்க, எப்படி நடக்குதுன்னு மட்டும் பாருங்கள். அந்த வேலைகளை செய்தால் மட்டுமே வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிடலாம். கவலையப்படாதீங்க. சார் என்ன சார் இது, இதெல்லாம் பண்ணால் எனக்கு தொழிலில் நான் கடன் தீர்த்துருவேனா? கண்டிப்பாக கடனை தீர்த்துருவீங்க. காரணம் என்ன, குருவுடைய பார்வை சிறப்பான இடத்துல விழுது. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பார்வை, ஏழாம் இடத்துல குரு பார்வை, ஒன்பதாம் இடத்துல குரு பார்வை, இது எல்லாமே சிறப்பான ஸ்தானம் மிதுன ராசி என்பவர்களுக்கு. இந்த ஐந்தாம் இடத்துல குரு பார்வை படுறது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூர்வீக சம்பந்தமான விஷயங்களில் நிறைய நன்மைகள் நடக்கும். பூர்வீக சொத்து கிடைக்கும், பூர்வீக சொத்துலேருந்து பணம் வரும். அப்போ உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் வந்துடும்.
அதே போல் ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம், நீங்கள் செய்த வழிபாடுகள், நீங்கள் செய்த பரிகாரங்கள். நான் பார்த்தீங்கன்னா கோயில் கோயிலாக போனேன் சார் கடன் தீர்க்கிறதுக்காக, அதெல்லாம் இப்போ தான் கிடைக்கும். அதே போல் நான் நிறைய பரிகாரம் பண்ணேன் சார், கல்யாணம் ஆகவே இல்லை எனக்கு. அந்த பரிகாரத்தின் மூலமாக கல்யாணம் ஆகக்கூடியவர்களுக்கு இப்போ சிறப்பான வாய்ப்பு. ஏன்னா ஏழாம் இடத்தை குரு பார்க்குற நிறைய உங்களுக்கு திருமண வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய நேரமாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். திருமணமே ஆகாது, திருமணத்துக்கான வாய்ப்பே இல்லை, முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு சார் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட திருமண வாய்ப்புகள் கைகூடும். அதே மாதிரி ரா ஜாதகத்தில் தோஷங்கள் நிறைய இருக்குது, அவங்களுக்கு கூட திருமணம் நடக்கும். அதே போல் நிறைய பேருக்கு மனதளவில் பாதிக்கப்பட்டு பிரிவினை சந்திக்கக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு, ஏற்கனவே பிரிஞ்சிருக்கேன் சேர்ந்து வாழ நினைக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஏன்னா கோர்ட்டு கேஸ்லாம் போயிடுச்சு சார், டைவர்ஸ் கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்பு டைவர்ஸ் கிடச்சிரும். அதுக்கப்புறம் வேறு ஒரு திருமணமும் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த குரு பயிற்சி பலன்கள் இருக்க போது மனதளவில் நிறைய மாற்றம் வரும். அதை நீங்கள் எடுத்துக்கணும், அதான் முக்கியம். இல்லை இல்லை நம்ம அது மாதிரி ஆளே கிடையாது, நம்ம எப்படி மாறுறதுன்னு நினைக்க நினச்சிட்டிங்கன்னா பிரச்சனை வந்துடும். அதே போல் உறவுகளில் சில பிரச்சனைகள் வரும், உறவுகள் சில சண்டைகள் போடக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். ஏன்னா நீங்கள் ஒரு தெளிவான ஆளாக மாறிட்டுன்னா என்ன பண்ணுவீங்க? உங்களை யார் ஏமாத்துறாங்க கண்டுபிடிச்சிருவீங்களா இல்லையா? அப்போ அவங்ககிட்ட போய் சண்டை போடுற மாதிரி வரும், அவங்ககிட்டேருந்து விலகி இருக்கிற மாதிரி வரும், அவங்ககிட்டேருந்து பிரிஞ்சு இருக்கிற மாதிரி வரும். அது அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், கூட பிறந்தவங்களாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், யார் வேணால் இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், குழந்தைங்க கூட இருக்கலாம். அப்போ உங்களுடைய எண்ணங்களில் தெளிவு வரும்போது என்ன ஆகும்? வாழ்க்கையில் எங்கே தப்பு நடக்குது அந்த தப்பெல்லாம் சரி பண்ணிடுவீங்க. அதை சரி பண்ணாவே என்ன ஆகிடும், வாழ்க்கையில் நிறைய பேருக்கு வெற்றி உறுதியாக உண்டு. அதே போல் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறார். இந்த பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கும்போது வெளிநாடு போய் படிக்கிறது, உயர்கல்வி, உயர் அந்தஸ்து, பதவிகள், ப்ரொமோஷனு, அதே மாதிரி அரசாங்க வேலைவாய்ப்பு, அரசியலில் மிகப்பெரிய பிரபலம், கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய வாய்ப்புகள். அதே போல் நீண்ட காலமாக எதுவுமே நடக்க மாட்டேங்குது சார், என் வாழ்க்கையில் சேஞ்சஸே இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய சேஞ்ச், ஒரு மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சியாக அந்த குரு பயிற்சி இருக்க போகுது. அதே போல் வீடு வாங்குறவங்களுக்கு, இடம் வாங்குறவங்களுக்கு, வீடு விற்கக்கூடியவர்கள், வீடு இடம் விற்கக்கூடியவர்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு வாய்ப்பை அந்த குரு பகவான் கொடுக்க போகிறார். இடம் விற்க மாட்டேங்க சார், இடம் விற்றுந்தான் என் கடன்லாம் ஒன்றுமே கிடையாது, இடம் விற்றுரும். வீடு லோன் வாங்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அந்த வீடை விற்கணும்னு ட்ரை பண்ண முடிய மாட்டேங்குது, அதெல்லாம் விற்றுரும். புது வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பு வரும், புதுசாக வீடு கட்டுறதுக்கான சான்சஸ்லாம் வரும், கவலையே படாதீங்க. அதே போல் இந்த ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பாக்கியம். ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கறது குழந்தை பேரை கொடுக்கும், குழந்தைங்களால் ஏற்பட்ட அவமானங்களுக்கு ஒரு தீர்வை கொடுக்கும். ரொம்ப முக்கியம் தான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் குழந்தைங்களால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க.
அந்த குழந்தைங்க வெளிநாட்டில் போய் படிக்கிறதுனால பாதிக்கப்பட்டிருக்கீங்க, வெளியூரில் போய் படித்ததுனால பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு மன நிம்மதியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். குழந்தைங்களால் மிக அனுகூலமான சூழ்நிலை வரும். நிறைய வயதானவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா என் பொண்ணு பேச மாட்டேறா, என் பையன் பேச மாட்டான்னு வருத்தப்பட்டிருக்கீங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை கூப்பிட்டு பேசுவாங்க. நீங்கள் அவங்க மனம் அவங்க கூட மன மகிழ்ச்சியோடு இருக்க போகிறீங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னு வருத்தப்பட்டு இருப்பீங்க. அந்த பிரச்சனைகள்லாம் தீரப்போகுது. அதே போல் இந்த பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய கோவில் குளங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்பு வரும். நிறைய பரிகாரங்கள் செய்வதற்கான வாய்ப்பு வரும். உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் இருக்குது, பித்ரு தோஷம் இருக்குது, மாத்திரு தோஷம் இருக்குது, ஏதோ ஒரு தோஷம் இருக்குது வச்சுக்கோங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இந்த காலகட்டத்தில் பரிகாரம் பண்ணிங்கன்னா சிறப்பான ஒரு வாழ்க்கையை அடைய முடியும். அதே போல் நிறைய மிதுனராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடு போய் இருக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இருக்குது. மொத்தத்தில் மிதுனராசி என்பவர்களுக்கு எல்லா வளமும் கொடுக்கக்கூடிய பயிற்சி. ஆனால் மாற்றம் செஞ்சுக்கிட்டீங்க, அது இடம் மாற்றம், வேலை மாற்றமாக இருக்கலாம், தொழில் மாற்றமாக இருக்கலாம், அதெல்லாம் செஞ்சிட்டிங்கன்னா சிறப்பான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களை. உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாற் போல குருவுடைய பொசிஷன் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது, அதே போல் தசாபுத்தி முக்கியமான காரணம். ஒரு அசுப கிரகத்தின் தசாபுத்தி இல்லை, சில ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சுப கிரகங்கள் ஆதிபத்தியம் சரியில்லை அப்படின்னும் போது தசாபுத்தி ஒரு மிகப்பெரிய கெடுபலனை கொடுக்குது. அவங்கவுங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அடுத்த முடிவுகள் எடுத்துக்கொள்வது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப் கொடுக்குறோம், அது வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் முதல்ல பார்த்தீங்கன்னா கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்குறது, அதுக்கப்புறம் திருமண பொருத்தம் எப்படி பார்க்குறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, வாஸ்து எப்படி பார்க்குறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைக்கிறது, அது மட்டும் இல்லாமல் சோழி பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.